சப்ட்ராக்ஷன் பண்ணுறதுக்கும் சில ரூல்ஸ் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கு. அது என்னென்னா, change the sign of the term being subtracted. நம்ம என்ன நம்பரை சப்ட்ராக்ட் பண்ண போகிறோமோ அதனுடைய சிம்பிளை சேஞ்ச் பண்ணணும். ப்ளஸ்ஸாக இருந்தால் மைனஸாக மாறும், மைனஸாக இருந்ததுன்னா ப்ளஸ்ஸாக மாறும். அதுக்கப்புறமா அடிஷன் ரூல்ஸை அப்ளை பண்ணணும். அகெயின் லைக் டேர்ம்ஸினுடைய கோஎஃபிஷியன்ஸை மட்டும்தான் நம்ம கம்பைன் பண்ணணும். Example number 1, 8x minus 3x எடுத்திங்கன்னா இதனுடைய கோஎஃபிஷியன்ஸு, எக்ஸோட கோஎஃபிஷியன்ஸு 8உம் 3யும் தான். ஸோ அந்த 8 மைனஸ் 3 தனியாக ப்ராக்கெட்டில் எடுத்துகிட்டு 8 மைனஸ் 3 5ன்னு எழுதி எக்ஸ் அப்படி நம்ம வேரியபிள் அப்படியே தான் எழுதணும். So 5x is the final answer. Second example பார்த்தீங்கன்னா 7a minus of ப்ராக்கெட்டில் 2a plus 3b இருக்குது. ஸோ இதில் வேறு வேறு வேரியபிள் இருக்கிறனால முதல்ல நம்ம லைக் டேர்ம்ஸை கம்பைன் பண்ணிடணும். 7a minus 2a is 5a minus 3b. So 5a minus 3b தான் ஃபைனல் ஆன்சராக நமக்கு கிடைக்குது. ஸோ இதுதான் வந்து அடிஷன் அண்ட் சப்ட்ராக்ஷனுக்கு உண்டான ரூல்ஸு அண்ட் ரெகுலேஷன்ஸ் பார்த்து தான் நம்ம இந்த அல்ஜீப்ராவில் பார்த்து கவனமாக பண்ணணும். இதில் முக்கியமாக நம்ம நோட் பண்ண வேண்டியது, சப்ட்ராக்ஷனில் ரெண்டாவதாக இருக்கிற நம்பர், சப்ட்ராக்ட் பண்ண வேண்டிய நம்பரோட சிம்பிளை சேஞ்ச் பண்ணணும். அப்போ நம்ம ப்ராக்கெட்ஸ் கரெக்டாக யூஸ் பண்ணணும். அதாவது 2-3 வேரியபிள் இருந்ததுன்னா இந்த ப்ராக்கெட்ஸ் யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த ஆப்ரேஷன்ஸை கரெக்டாக பண்ண முடியும்.